சூரா சம்பந்தமான ஒரு அறிமுகத்தை அதுல முதலாவது ரெண்டாவது வசனங்களை பார்த்தோம். பார்த்தோம்னா தொடங்கி வச்சோம். இப்ப நாங்க இந்த வசனங்கள் தான் நாங்க தொடங்கி வச்ச வசனம். மறுமை நாள் மீது நான் சத்தியம் செய்கிறேன், உறுத்துகின்ற அல்லது கண்டிக்கின்ற ஆன்மாவின் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். இதுதான் இந்த ரெண்டு வசனங்களையும் பொருள். ஆனா நாங்க பார்த்தோம், லா உக்குசிமு என்ற பிரயோகம், இந்த லா என்ற சொல் இல்லை என்ற கருத்தை குறிக்கும். அப்ப நேரடியாக மொழிபெயர்த்தால் நான் சத்தியம் செய்யவில்லை என்று வரும். நான் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்யவில்லை, நான் உறுத்துகின்ற ஆன்மாவின் மீது சத்தியம் செய்யவில்லை என்றுதான் நேரடியான கருத்து வரும். அதே அந்த பிரயோகம் எப்படி ஏன் அந்த அல்லாஹு தாலா அப்படி பிரயோகித்தான், லா என்ற சொல்ல போட்டு ஏன் பிரயோகித்தான் என்று நாங்கள் போன முறை பார்த்தோமா. நான் விவரமா உங்களுக்கு சொல்ல தேவையில்ல. இந்த கருத்துன்னு சொன்னோம். அதை அது எப்படின்னு விளக்கமா நாங்கள் போன முறை பார்த்தோமே. அந்த விளக்கமெல்லாம் இன்னொரு முறை ரிப்பீட் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இப்ப நாங்க இந்த வசனம் எப்படி மர்ம நாளோடு தொடர்படுகின்றது என்று நாங்கள் பார்ப்போம். அதை நாங்கள் இன்றைக்கு பார்க்க வேண்டிய வசனம். அதாவது அல்லாஹு தாலா மறுமை நாளின் மீது சத்தியமாக நான் சத்தியம் செய்கிறேன், கண்டிக்கின்ற ஆன்மாவின் மீதும் நான் சத்தியம் செய்கிறேன் என்று சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனத்துல யஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா அலாமா, மனிதன் மரணித்து பூமியோட சேர்ந்து மண்ணோட மண்ணா போனதுக்கு பிறகு அந்த எலும்புகளை எல்லாம் திரட்டி மீண்டும் ஒரு மனிதனாக உருவாக்க அல்லாஹ் சக்தி படைத்தவன் அல்ல என்று மனிதன் நினைக்கிறானா என்று அடுத்த வசனம் வருது. அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா அலாமா, மனிதனுடைய எலும்புகளை ஒன்று திரட்டி ஒரு புதிய மனிதனாக உருவாக்குவதற்கு நாம் சக்தி பெற்றவர்கள் அல்ல என்று மனிதன் நினைக்கிறானா என்று இதுக்கு அடுத்த வசனம் வருது. அப்ப இதோடு சேர்ந்து வாரது அந்த மர்ம நாளையில அல்லாஹு தாலா மீண்டும் மனிதனை உயிர்ப்பிப்பதற்கு சக்தி படைத்தவன் அல்ல என்று மனிதன் நினைக்கிறானா என்று அடுத்த வசனம் வருது. அப்ப இந்த இந்த ரெண்டு சத்தியங்களுக்கும் என்ன பொருள், ஏன் அல்லாஹ் இந்த சத்தியங்களை சொன்னானுங்க? நாங்க சுருக்கமாக இங்க கீழே மறுமை நாள், மனச்சாட்சி இரண்டுக்கும் உள்ள தொடர்பு தான் உண்மையில இங்க அல்லாஹு தாலா உணர்த்தி காட்ட விரும்புகிற கருத்து. அதாவது நாங்க சாதாரணமா சொன்னா மனிதன் ஒரு ஒழுக்க உணர்வுள்ள ஒரு சிருஷ்டி. இது மனுஷனுக்குள்ள ஒரு ஒரு மிகவும் பிரதானமான ஒரு வித்தியாசம். மிருகங்களை விட்டு ஏனைய படைப்பினங்களை விட்டு மனிதனை வித்தியாச வித்தியாசமாக காட்டுகின்ற ஒரு முக்கியமான அம்சம் மனிதன் இயல்பிலேயே ஒழுக்க உணர்வு உள்ளவன். நீதி, அநீதி, நேர்மை, உண்மை, இப்படியான இந்த இந்த ஒழுக்க உணர்வு மனிதன்கிட்ட இயல்பாகவே இருக்கிறது. இந்த ஒழுக்க உணர்வு இல்லாத மனிதன் உலகத்தில் இல்லை என்றது எங்களுக்கு மிகவும் தெளிவானது. நீதியை எதிர்பார்க்காத, நீதிக்கு நன்மையும் அநீதிக்கு தீமையும் கிடைக்கணும் என்ற அல்லது தண்டனையும் கிடைக்கணும் என்று சொல்லாத மனிதன் உலகத்தில் இல்லை. ஆக மோசமான கீழ்த்தரமான மனிதனும் கூட கட்டாயமாக ஏதோ ஒரு ஒழுக்க உணர்வோடு சேர்ந்துதான் செயற்படுவான். இது நாங்கள் இயல்பாக காண்ற ஒரு விஷயம். அதே போல குற்றங்கள் செய்தால் குற்றங்கள் செய்கிறேன்னு சொல்லியும் அந்த குற்றங்கள்னால மனசு உறுத்தப்படுவதும் மனிதன்கிட்ட இயல்பாக இருக்கிறது. எல்லா மனிதர்கள்ட்டையும், அது முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் நாங்கள் பார்க்க தேவையில்ல, எல்லா வகையான மனிதர்கள்ட்டையும் அந்த உணர்வு இருக்கு. ஒரு கொலை செய்த மனிதன், ஒரு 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 சொத்தை கொள்ளையடித்த மனுஷன், அநியாயம் இன்னொருவருக்கு ஏதோ சொத்துலையோ ஏதோ ஒரு வகையில் அநியாயம் செய்ய மனுஷனுக்கு ஒரு குற்ற உணர்வு ஒன்று இருக்கு. அது இல்லாத மனிதன் மனிதர்கள்ல இல்லை. உண்மையில் எவ்வளவு பெரிய குற்றவாளிக்கும் அந்த குற்ற உணர்வு கண்டிப்பாக இருக்கும். இது மனிதனோடு ஒட்டிய ஒரு இயற்கை உணர்வு. அந்த உண்மையைத்தான் அல்லாஹ் எங்க சொல்றான். மர்ம நாள் என்பது உண்மையில் இந்த மனச்சாட்சியின் விளைவு, மனிதன் இந்த குற்ற உணர்வின் விளைவு. இயல்பாகவே மனுஷனுக்கு அந்த குற்ற உணர்வு இருக்கிறது. குற்றங்கள் செய்வ பாவ மனிதன் தன்னுடைய செயற்பாடுகளாக குற்றங்கள் என்றும் நன்மைகள் என்றும் பிரித்திருக்கிறான், நீதி என்றும் அநீதி என்றும் பிரித்திருக்கிறான். மனிதன் சமூக வாழ்க்கையில அந்த நீதிக்கு அநீதிக்கு ஏற்ப தன்னுடைய சமூக வாழ்க்கையை ஓட்டிச் செல்வதற்காக அவன் தண்டனைகளை வெகுமதிகளை வைத்திருக்கிறான்றது மிக பொதுவான மனிதன் சமூக வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாத்திலையும் காண்ற ஒரு உண்மை. எனவே மர்ம வாழ்க்கைன்ற என்னது உண்மையில? மர்ம வாழ்க்கைன்னு சொல்வது செயல்களின் விளைவுகள். நாங்கள் அதை எவ்வளவு வித்தியாசமா விளங்கப்படுத்தி சொல்றதையும் விட மிகவும் எளிமையாக சொன்னால் செயல்களோட விளைவுதான் மர்ம நாள். அல்லது நன்மை, ஒரு மனிதன் செய்த நன்மைக்கு உரிய கூலி கிடைக்க வேண்டும் என்றும் தீமைக்குரிய கூலி கிடைக்க வேண்டும் என்றதுதான் உண்மையில மர்ம நாள் நம்பிக்கை. அந்த மர்ம நாள் என்றது அதுதான். அது எப்படி நடக்கும்?
மறும நாள் எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், விசாரணை எப்படி இருக்கும், இது டீட்டெயில். அது டீட்டெயிலா சொல்றது. டீட்டெயிலுக்கு முந்தைய அடிப்படை அதுதான். அதாவது நன்மைக்கு நன்மையும் தீமைக்கு அதற்குரிய கூலியும் கிடைக்கணும் என்றதுதான் அது சுருக்கம். அப்ப எனவே இது மனித இயல்பு. அப்படி ஒரு நாளை எதிர்பார்க்கிறது மனித இயல்பு. இந்த உலகத்துல மனிதன் செய்த நன்மைகளுக்கு முழுமையான கூலியோ தீமை செய்த மனிதனுக்கு முழுமையான கூலியோ கிடைக்கிறது இல்லை. எனவே இந்த வகையில கட்டாயமாக மர்ம நாள் ஒன்று இருக்கணும் என்று மனிதன் ஏற்றுக்கொள்வது அவனுடைய இயற்கையோடு ஒட்டின ஒரு விஷயம். எனவே தான் உங்களுக்கு தெரியும், இறை நம்பிக்கை மாதிரியே அல்லாஹ்வுடைய நம்பிக்கை போலவே மர்ம நாள் நம்பிக்கை எல்லா சமூகங்கள்லையும் ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கும். நாங்க சொல்ற மாதிரி முழு வடிவம் இல்லாவிட்டாலும் மூத்தாயிரத்துக்கு பிறகு மனுஷன் எழுப்புவான், இப்படி விசாரணைக்கும், இப்படி நரகம் இருக்கும், இப்படி சொர்க்கம் இருக்கும், அந்த முழு டீட்டெயில் இல்லாவிட்டாலும் எல்லா சமூகங்களையும் ஏதோ ஒரு வடிவத்துல மர்ம நாள் நம்பிக்கை இருக்கு. பௌத்த சமூகத்துல மனிதன் செய்த தீமைகளுக்கு ஏற்ப பல பிறப்புகள் அவனுக்கு வரும். அதே கருத்து கிட்டத்தட்ட இந்துக்கள நம்பிக்கையிலே இருக்கு. அப்ப அதெல்லாம் என்ன சொல்லுதுண்டா, நம்பிக்கையில என்ன சொல்லுதுண்டா, கட்டாயம் தீமை செஞ்சவனுக்கு குற்றங்கள் செய்தவனுக்கு கூலி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லு. அந்த கூலி கிடைக்கணும் என்றதான் மர்ம நாள். டீட்டெயில் அது வேறு விஷயம், இன்னொரு பாதி. அப்ப எனவே குர்ஆன் சொல்லுது, மனிதனுக்கு இயல்பாகவே குற்ற உணர்வு இருக்கிறது. குற்றம் செய்தால் அந்த உள்ளம் குறுகுறு, மனச்சாட்சி அவனை தட்டி கேட்கும். அது காட்டுது மர்ம நாள் ஒன்று தேவை என்று சொல்லுது. அந்த கருத்து, அந்த உணர்வு மர்ம நாள் ஒன்று தேவைன்னு சொல்லுது. எனவே தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல லா உக்ஸிமு பியௌமில் கியாமா வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா, மறுமை நாளின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன், உறுத்துகின்ற மனதின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா இந்த மனச்சாட்சியின் மீது சத்தியம் செய்து மறும நாளோடு அதை சம்பந்தப்படுத்தி சொல்வதற்கான காரணம், மனிதர்களே மறுமை வாழ்க்கை என்பது உங்களுடைய இயற்கையோடு ஒட்டிய ஒரு விஷயம். எனவே அது கட்டாயம் வரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் நீங்க பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட மனசையை நீங்க கேட்டு பாருங்க, உங்களோட இயற்கை உணர்வை நீங்க கேட்டு பாருங்க, மறும நாள் ஒன்று தேவையான்னு சொல்லி உங்களோட மனசே சொல்லும். குற்றம் செய்தால் அதுக்குரிய விளைவு இருக்கணும், நன்மைகள் செஞ்சால் அதுக்குரிய விளைவு இருக்கணும்னு சொல்லி உங்களுடைய மனதை சொல்லும். எனவே மறுமை நாள் மனிதனின் இயற்கை உணர்வு என்ற கருத்தை தான் அல்லாஹு தாலா இந்த வசனங்கள் ஊடாக சொல்லும். ஆனால் மனிதனுக்கு ஒரு ஒரு சந்தேகம் ஒன்று வாரது உண்டு. இப்ப நாங்க ஏற்கனவே சொன்ன கருத்தை நான் நினைக்கல ஒரு மனிதன் மறுப்பான், மறுக்க உண்மையில ஏலம். அதாவது கூலி கிடைக்க வேண்டும் என்ற என்பது மனித இயற்கை. அந்த கூலியை இந்த உலகத்துல கொடுக்கல, அது எல்லாரும் ஒத்துக்கொண்ட ஒரு உண்மை. ஒரு ஒரு மனித பரம்பரைகள் பலவற்றையே பாதிக்கிற அளவுக்கு குற்றம் செய்த மனிதனுக்கு உலகத்தில் என்ன தண்டனை கொடுக்கலாம்? கொஞ்சம் கொடுக்கலாம். ஆனால் அவ்வளவு செஞ்ச த அவ்வளவு தீமைகளுக்கும் ஒரு நாளும் இந்த உலகத்துல தண்டனை கொடுக்கல. பல பரம்பரைகளில் தாக்கம் விளைவிக்கிற அளவுக்கு நன்மை செய்தவனுக்கு என்ன கூலி கொடுக்கலாம்? கொஞ்சம் கொடுக்கலாம். பெரிய அந்த அவன் செஞ்ச வேலைக்கு பூர்ணமாக நன்மை கொடுக்கிறது நடைமுறையில சாத்தியம். ஆனா இந்த ரெண்டு வகையான மனிதர்களை நாங்கள் உலகத்துல காண்றோம். நிறைய பரம்பரைகளை பாதிக்கிற அளவுக்கு தீமை செய்தவர்கள், நிறைய பரம்பரைகளை பாதிக்கிற அளவுக்கு நன்மை செய்தவர்கள் என்று நாங்கள் உலகத்துல சாதாரணமா நாங்கள் காட்டுறோம். அதுவும் அதுலேயும் இருக்கிற பிரச்சனை என்றால் குற்றம் செய்தவனை கண்டுபிடிச்சு உரிய தண்டனை கொடுப்பதற்கும் எத்தனையோ தடைகள், நன்மை செய்தவனுக்கு உரிய கூலியை கொடுப்பதற்கும் எத்தனையோ ஆயிரம் தடைகள் எங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப இதுதான் உலகத்துல பௌதீக உலக வாழ்க்கை. ஆனா மனிதன் சொல்றான், அவன் இயற்கை உணர்வு சொல்கிறது, கட்டாயம் இந்த நன்மைகளுக்கு உரிய கூலி கிடைக்கும், இந்த தீமைகளுக்கு உரிய கூலி கிடைக்கும் மனித இயல்பு சொல்கிறது. அதானே ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒலா குசிமு பின்னப்ஸில் லவ்வாமா, உறுத்துகின்ற மனதின் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்று சொல்றது அந்த வசனத்தை. ஆனா மனிதன் இந்த உண்மையை மறுக்கிற யாருமே இருக்கேலா உண்மையில. ஆனாலும் மனிதனுக்குள்ள பிரச்சனைனா செத்தத்துக்கு பிறகு கொண்டு போய் அடக்குவார்கள் அல்லது எரிப்பார்கள், அல்லது மனிதர்களோட அந்த மார்க்கங்கள் அவங்களோட சமூக பழக்க வழக்கங்களுக்கு கேட்ப மனிதர்களை இறந்ததுக்கு பிறகு புதைக்கவோ அல்லது எரிக்கவோ இப்படி செய்வார்கள். அது பிறகு உடலை அழிஞ்சு போகும். நாங்கள் எல்லாரும் கண்ணால பார்த்து நிற்க உடல் அழிஞ்சு போகும். ஒரு ஒரு அடங்கப்பட்ட ஒரு மனிதனை ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு தோண்டி பார்த்தா எலும்பு தான் நிற்கும். எலும்பும் கொஞ்சம் முக்கி போய்க்கும், அதையும் கையால் முடிச்சு அமைக்கணும், அப்படியே பறந்துடும். அன்றது நாங்கள் காண்றோம். இதே பிறகு திரும்ப படைக்கலுமா இன்னொரு வகையான மன குழப்பம் உண்டு மனிதனுக்கு வருவதும். அதுக்கு பதில் சொல்றதுதான் இந்த வசனம். ஏற்கனவே சொன்னது அது அல்லாஹ் சொன்னான், மர்ம நாள் இருக்கணும் என்று யாருமே ஒத்துக்கொள்வார். அது ஒரு மனித இயற்கையுடைய தேவைன்றதை யாரும் ஒத்துக்கொள்வார். அதுதான் அல்லாஹு தாலா முதலாவது ரெண்டு வசனங்களே சொன்னார். அப்ப இந்த இந்த கருத்துக்கு இந்த விஷயத்துக்கு என்ன பொருள், என்ன விட? அதுதான் அல்லாஹ் சொல்றான், அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மா அல்லாமா, எலும்புகளை ஒன்றாக திரட்டி மனிதனை மீண்டும் படைப்பதற்கு நாம் சக்தி படைத்தவர்கள் அல்ல, படைக்க மாட்டோம் என்று மனிதன் நினைக்கிறானா? அப்ப அல்லாஹ் அது பதில் சொன்னால், பலா காதிரீன அலா அன் நுசவ்விய பனான, விரல் நுனிகளை விரல் நுனிகளை ஒன்று சேர்த்து படைப்பதோடு மனிதர்களை படைப்பதற்கு அல்லாஹ் சக்தி படைத்து வந்தார். மனுஷனை திரும்ப படைக்கிறது மட்டுமல்ல, ஏற்கனவே மனிதர்களோட விரலில் இருந்த அடையாளங்களையும் சேர்த்து அல்லாஹ் படைப்பதற்கு சக்தி படைத்து வந்தார் என்று அல்லாஹு தாலா இதுக்கு பதில் சொன்னார். அப்ப இதை நாங்க இப்ப இந்த இந்த வசனத்துல வார அலா அன் நுசவ்விய பனானா, விரல் நுனிகளை சீராக ஒழுங்குபடுத்த, சவ்வாண்டா ஒழுங்குபடுத்துறது, சீரா ஒழுங்குபடுத்துறது. பனான் என்ற சொல்லுக்கு பனான் என்ற சொல்லுக்கு இந்த சொல்லுக்கு விரல் நுனி என்று கருத்து. எல்லா விரல்களோட நுனி நுனிப்பகுதிக்கு பனான் என்று அரபு மொழியில சொல்வது. அப்ப அல்லாஹ் சொல்றான் நுசவ்விய பனானஹு. நுசவ்விய என்று சொன்னால் சீர்படுத்துறது, ஒன்றை சரியா சீர்படுத்தி அமைக்கிறதுக்கு நுசவ்விய என்று சொல்றது. அப்ப அந்த விரல் நுனிகளையும் சீராக படைப்பதோடு திரும்பவும் மீண்டும் அதே மாதிரி படைக்கிறதோட மனிதர்களை படைப்பதற்கும் நாம் சக்தி படைத்தவர்கள் தான் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனங்களை சொன்னார். இப்ப நாங்க என்ன பார்க்கணும் என்றால், இந்த ஏன் இத இந்த பிரயோகம் வந்த அலா நுசவ்விய பனானா சும்மா சொல்லாம், அதாவது மனுஷனை நாங்க ஏற்கனவே மனிதர்களை படைத்தது போல ஆரம்பத்தில் மனிதர்கள் படைத்தோம், திரும்பவும் ஒரு முறை படைக்கிறது அல்லாஹ்வுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் அல்ல என்று சொல்லாம எந்த எலும்பு விரல் நுனியையும் சேர்த்து சொன்ன, விரல் நுனியையும் சேர்த்து சொன்னால என்ன பின்னணி என்றதை நான் கொஞ்சம் வழங்குறது ஆக முக்கியம் நினைக்கிறேன். நான் அதை வழங்கப்படுத்துறதை விட அந்த இந்த துறை சார்ந்த ஒரு ஆள் வழங்கப்படுத்தினா தான் அது பொருத்தமாக இருக்குமென்றதுனால நான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷங்களுக்கு நான் அதை டாக்டர் ஹரிஷ்ட விட்டுறேன்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும், அல்லாஹ் தஆலாவோட ஒவ்வொரு வசனங்களையும் ஆழ்ந்த கருத்துகள் இருக்கிறது. இந்த அடிப்படையில் உஸ்தாத் சொன்னது போல ஒரு தடவை வந்து ஒரு மக்காவாசி அல்லது மதீனாவாசி, மக்காவாசி ஒருத்தர் வந்து காஃபிர் ஒருத்தர் வந்து கேட்கிறார் ரசூலாட்ட, ஒரு முள்ளொன்று கொண்டு வந்து இதையும் அல்லாஹ் எழுப்புவானா, இதை திருப்பி எடுப்பானான்னு சொல்லிட்டு. அப்ப ரசூலுல்லா அதுக்கு பதில் சொல்ற மாதிரி சொல்றாங்க, முள்ளு மட்டும் இல்லை விரல் நுனியையும் படைப்பான் சொல்லிட்டு. இப்ப என்ன விரல் நுனி இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? விரல் நுனியை அல்லாஹ் விசேஷமா காட்டினது என்ன அர்த்தம்? பொதுவாக ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் சொல்ற இது வந்து அந்த காலத்துல ரசூலோட காலத்துல ஒரு விருத்தி அடைஞ்ச ஒரு நுட்பத்துல, தொழில்நுட்பத்திலேயோ அல்லது ஃபொரன்சிக் மெடிசின்ல ஒரு விருத்தி அடைந்த ஒரு பகுதி அல்ல. இப்ப ஆயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அந்த பகுதியெல்லாம் விரல் விரல் நுனியின முக்கியத்துவம் கண்டறியப்பட்டது. விரல் நுனியை பொறுத்தவரையில நாங்கள் பார்ப்போம்.
விரல் நுனி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்துவமானது. நாங்கள் ஒரு ட்வின்ஸ் எடுத்தாலும் கூட சில டைம் இரட்டை புள்ளன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு பரம்பரையாக போறதில்லை. விரல்ல வந்து சில அடையாளங்களுக்கும் உலகத்தில எல்லா மனுஷன்டையும் ஒரே மாய்க்கு இல்லை, எல்லாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம். எந்த அளவுக்கு வித்தியாசம்னு சொன்னால் ட்வின்ஸ் சொல்லுவோம், ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், ஒரே அவங்களோட எல்லாம் ஒரே மாய்க்கும், முக வாக்கு கை கால் எல்லாம் ஒரே மாய்க்கும். அந்த ஆக்கள்ல பிரிண்ட்ஸ் எடுத்தாலும் கூட அதுலேயும் வித்தியாசம். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அது வந்து தனித்துவமானது. இது வந்து பொதுவாக குழந்தை வயிற்றுல இருக்க பிரிண்ட் இந்த இதுகள் உருவாகும், அந்த விரல் உள்ள இந்த அடையாளங்கள் உருவாகும். உருவாகினால் அது வந்து வாழ்க்கை காலம் முழுக்க மாறுறல்ல. நாங்கள் வயசாகவும் தோல் சுருங்கும், தோல் வந்து சில மடிப்புகள் வயசாக சிறிதாகவும் அது வந்து ஒரு காலமும் வந்து மாறாது, பிறந்ததுலேருந்து மாறாது. அடுத்து வந்து பிரின்ஸ் வச்சு நாங்கள் யோசிக்கன்னு சொல்லிட்டேன், இப்போ இதுக்குலிருந்து எவ்வளோ வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது? உலகத்தில் எத்தனையோ கோடியா கிளிக் ஆகுது, எப்படி வித்தியாசம், அவ்வளோ உண்மையிலேயே அப்படி வித்தியாசம் இருக்கும் தானா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எங்கள்கிட்ட வரையிலும். ஆனால் இது சம்பந்தமான நுணுக்கமான இதுகள் ஆராய்ச்சிகள் அதுக்கு வேற ஒரு இது கொண்டிருக்குது, டெக்டைலி இதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாங்க. அதில் விரல் நுனிகளை பொறுத்தவரையில ஒரு மூணு அடிப்படை அம்சங்களை கொண்டதாக இருக்குது. ஒன்று வந்து விரல்களை வந்து ஆர்ச் டைப்னு சொல்லுவோம். சிலாக்கள் இப்படியான அமைப்பு இருக்கும், வளைவான அமைப்பு ஆர்ச் டைப். இப்படி ஒரு இடத்துல இருந்து வந்து இன்னொரு சைடில் அப்படி போறதை உங்களோட விரல்களையும் பார்க்கலாம் உங்களுக்கு. இது மூணுல ஒரு வகைதான் உங்களோட விரல் அமைஞ்சிக்கும், விரல்ல அந்த மடிப்புகள் ஆர்ச் டைப் வளைவான அமைப்பு நான் டிரான்ஸ்லேட் பண்ணி. இன்னொன்று வந்து இது வந்து இன்னொன்று வந்து ரெண்டாவது வகை வந்து லூப் சுருக்குன்னு சொல்லுவோம், ஆர்ச் டைப். இது வந்து இது மாதிரி லேசாக இப்படி வந்து ஒரு பகுதியிலேருந்து வந்து இப்படி போறதாக கேளும், இல்லாட்டி இது மாதிரி தனிப்பட்டதாக கேளும். இதில் வந்து சிலாக்களில் கொஞ்சம் உயரமானதாக இருக்கும், சில இலாக்களில் வந்து சின்ன ஒரு வித்தியாசம், அந்த இதில் ஒரு முக்கியமான இதில் ஒரு பகுதியாக கேளும். ரெண்டாவது வந்து லூப்ஸ் சொல்லுவோம், ஒரு சின்ன ஒரு ஒரு பகுதி போயிட்டு இப்படி வாரதாக கேளும், அதில் இப்படி லூப்ஸ் சொல்கிற அமைப்பில் கேளும். இது வந்து எந்த பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி வச்சு அதையும் ரெண்டாக பிரிக்கலாம். இதில் நாங்கள் எடுத்தோம்னா இந்த லூப்ஸ் மைக் உள்ளதில் இதில் டெல்டான்ற ஒரு பகுதி வந்து இருக்கும், இப்படி ஒரு பகுதி வந்து வரும், ஒரு கோணம் மைக்கு வரது வந்து இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், அதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு. இதில் நுணுக்கமாக பார்க்க சொல்லி இதில் இடைவெளிகள் இருக்கும், இதில் ஆளுக்கால் வித்தியாசப்படும். இதில் வந்து லூப் இந்த அமைப்பில் வந்து இது ஈன்ட்டு ஒரு இது ஒரு மைக்கு ஒரு பிரிவு ஒன்று இருக்கும். இதுகெல்லாம் ஆக்களுக்கு இது எவ்வளோ தூரம் இருக்குது அதை வச்சு தான் பொதுவாக பார்ப்பாங்க.
ரைட். மூணாவது மூணாவது வந்து ஹோல்ஸ், ஒரு ஒரு வளையம் போல அமைப்பு, ஒரு சின்ன இது போலைக்கும் இதில் வெவ்வேறு டைப் இருக்கும், இப்படி சுற்றி வர வைக்கும். இப்போ எங்களோட விரலில் நாங்கள் யாரதை பார்த்தாலும் இந்த மூணு ஒன்று அடிப்படையிலையும் இதில் நாங்கள் வச்சு கண்டுபிடிக்கிறது பின்ஸை பேசிக்ஸ். இதில் உள்ள அடிப்படை வந்து இதை வச்சு தான் நிற்கும். அடுத்து சிலாக்களில் வந்து டபுள் டபுள் லூப் சீக்கிறது. இந்த லூப்ஸில் தான் இப்படி ஒன்று வந்து இதில் வந்து இதில் வந்து ரெண்டு லூப் சீக்குது. இந்த மாதிரிக்கு ஒரு அமைப்பிலேயும் சில இதுகள் இருக்கலாம். இந்த மூணு தான் அடிப்படை. அப்போ அந்த லூப்பை வச்சு எந்த சைடுக்குள்ளது, ரேடியல் சைடு உள்ளதா இதுன்னு அடுத்த பகுதிகள். ரைட், நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அது நோக்கம் இல்லை. ரைட், இதை நாங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு அடையாளம் பண்ணுறது. இது என்ன பகுதி? அந்த ரவுண்ட் சொல்ல அந்த ஹோல்னு சொல்கிற பகுதியில் இது வந்து டபுள் லூப். இது வந்து இது வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல ஆர்ச். ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இது மட்டுமல்ல, இன்னும் விருத்தி அடைந்த ஒரு பகுதி. இதில் ஃபிங்கர் பிரிண்ட்ஸில் நாங்கள் வச்சு கண்டுபிடிக்கிறது மட்டுமல்ல, இது இதுக்கு ஒரு வேற ஒரு பெரிய ஒரு அதுக்குன்னே ஒரு துறை, வித்தியாசமான ஒரு துறை உண்டு. இது மட்டுமல்ல, இதை வச்சு இப்போ யாராலும் ஒரு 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 பிழை ஒன்று செய்கிற செய்ய செல்ல இதுக்கு முந்தைய ஏதாவது குடிச்சிட்டு வந்துக்கிறாங்களா, எது மதுபானங்களை மறைஞ்சிட்டு வந்துக்கிறாங்களாங்கிறதையும் கூட இதில் பார்க்கலாம். அவங்க என்ன வகையான சாமான் எடுத்துட்டு வந்துக்கிறாங்க, அந்த அளவு நுணுக்கமான விஷயம். அதனால நல்லா தாலா சொன்னான், இந்த முள்ளை மட்டும் படைக்கிறது இல்லை அல்ல, இதால இருக்கேலும் இதை மட்டுமல்ல, இந்த வெறும் நுனியும் படைக்கேலும் அல்லாக்கு என்ற அவ்வளோ நுணுக்கமான ஒரு பகுதி இதுன்னு சொல்றவ. நாங்கள் இதெல்லாம் இப்போ கதைச்சதை ஒரு சுருக்கமாக இது அழகா ஒரு வீடியோ கிளிப் இருக்குது, இதை பார்ப்போம் நாங்கள்.